அமேசான் காடுகளில் பதினாறு ஆயிரம்க்கும் மேற்பட்ட மர வகைகள் உள்ளன. இவற்றில் சில முக்கியமானவை ரப்பர் மரங்கள், பிரேசில் நட்ஸ் மரங்கள், பாம் மரங்கள், மகோகனி மரங்கள் மற்றும் ரோஸ்வுட் மரங்கள். இந்த மரங்கள் அனைத்தும் அமேசான் காடுகளின் பல்லுயிரியத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. அமேசான் காடுகளில் உள்ள ரப்பர் மரங்கள் மிகவும் முக்கியமானவை. இவற்றின் பால் லேட்டெக்ஸ் எனப்படும் திரவம் பயன்படுகிறது. இது டயர்கள், கையுறைகள் மற்றும் பல பொருட்கள் தயாரிக்க உதவுகிறது. ரப்பர் மரங்கள் பொதுவாக இருபத்தைந்து முதல் முப்பது ஆண்டுகள் வரை வாழும். மேலும் நூறு அடி உயரம் வரை வளரக்கூடியவை. பிரேசில் நட்ஸ் மரங்கள் அமேசான் காடுகளில் வளரும் பெரிய மரங்கள். இவை ஐம்பது மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியவை. இந்த மரங்கள் ஐநூறு ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. இவற்றின் விதைகள் மிகவும் சத்தானவை மற்றும் அதிக அளவு எண்ணெய் மற்றும் புரதத்தை கொண்டிருக்கின்றன. இந்த நட்ஸ்கள் உணவாகவும் எண்ணெய் எடுக்கவும் பயன்படுகின்றன. பிரேசில் நட்ஸ் மரங்கள் அமேசான் காட்டில் உள்ள மற்ற உயிரினங்களுக்கு உணவாகின்றன. இந்த மரங்களின் விதைகள் குரங்குகள், கிளிகள் மற்றும் கொறித்துண்ணிகள் போன்ற பல விலங்குகளுக்கு முக்கியமான உணவு ஆதாரமாக உள்ளன. மேலும் இந்த மரங்களின் பூக்கள் தேனீக்கள் மற்றும் பிற பூச்சிகளுக்கு உணவை வழங்குகின்றன.
அமேசான் காடுகளில் பனை மரங்கள் முக்கியமானவை. இவை முப்பது மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியவை மற்றும் நூறு ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. இவற்றின் பழங்கள் மற்றும் விதைகள் உணவாகவும் எண்ணெய் எடுக்கவும் பயன்படுகின்றன. மேலும் இந்த மரங்களின் இலைகள் கூரை வேயவும் கூடைகள் மற்றும் பிற கைவினைப் பொருட்கள் செய்யவும் பயன்படுகின்றன. பனை மரங்கள் பொதுவாக பத்து முதல் நாற்பது மீட்டர் உயரம் வரை வளரும். சில இனங்கள் அறுபது மீட்டர் வரை கூட வளரலாம். மகோகனி மரங்கள் அமேசான் காடுகளில் வளரும் உயரமான மரங்கள். இவை நாற்பத்தைந்து மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியவை. இவற்றின் கடினமான மரம் தளபாடங்கள், இசைக்கருவிகள் மற்றும் படகுகள் தயாரிக்க பயன்படுகிறது. இந்த மரங்கள் முன்னூற்று ஐம்பது ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. ரோஸ்வுட் மரங்கள் அமேசான் காடுகளில் வளரும் அழகான மரங்கள். இவை முப்பது மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியவை.
இவற்றின் அடர்பழுப்பு நிற மரம் தளபாடங்கள், இசைக்கருவிகள் மற்றும் அலங்கார பொருட்கள் தயாரிக்க பயன்படுகிறது. இந்த மரங்கள் இருநூறு ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. அமேசான் காடுகளில் பல வகையான மூலிகை மரங்கள் உள்ளன. அவை குளோவ், சின்னமோன், கார்டமம், ஜிஞ்சர் மற்றும் டர்மரிக். மேலும் இந்த மூலிகைகள் பல நூற்றாண்டுகளாக மருத்துவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த மூலிகைகள் பல நூற்றாண்டுகளாக மருத்துவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. கிராம்பு பல நூற்றாண்டுகளாக மருத்துவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது பல்வலி, தலைவலி மற்றும் வயிற்றுவலிக்கு சிகிச்சையளிக்க உதவுகிறது. மேலும் இது ஒரு கிருமி நாசினியாகவும் செயல்படுகிறது. சின்னமோன் எனப்படும் இலவங்கப்பட்டை பல நூற்றாண்டுகளாக மருத்துவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது நீரிழிவு நோய், கொலஸ்ட்ரால் மற்றும் புற்றுநோய்க்கு சிகிச்சையளிக்க உதவுகிறது. மேலும் இது ஒரு ஆக்சிஜனேற்றியாகவும் செயல்படுகிறது. ஏலக்காய் பல நூற்றாண்டுகளாக மருத்துவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது செரிமான பிரச்சனைகள், குமட்டல் மற்றும் வாந்திக்கு சிகிச்சையளிக்க உதவுகிறது. மேலும் இது ஒரு அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டிமைக்ரோபியல் பண்புகளை கொண்டுள்ளது. இஞ்சி பல நூற்றாண்டுகளாக மருத்துவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது குமட்டல், வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்குக்கு சிகிச்சையளிக்க உதவுகிறது. மேலும் இது ஒரு அழற்சி எதிர்ப்பு மற்றும் வலி நிவாரணி பண்புகளை கொண்டுள்ளது.
மஞ்சள் பல நூற்றாண்டுகளாக மருத்துவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது ஒரு அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளது. மேலும் இது கீல்வாதம், அல்சைமர் நோய் மற்றும் புற்றுநோய்க்கு சிகிச்சையளிக்க உதவுகிறது. அமேசான் மழைக்காடுகளில் சில ஆபத்தான மரங்களும் உள்ளன. அவற்றில் மிகவும் ஆபத்தானது மன்சினில் மரம். இது சிறிய ஆப்பிள் என்று பொருள்படும். இந்த மரத்தின் பழங்கள் சிறிய ஆப்பிள்களைப் போல இருப்பதால் குழந்தைகள் மற்றும் விலங்குகள் உண்ணும் வாய்ப்புள்ளது. மேலும் இந்த மரம் ஆபத்தானது. இதன் பழம், இலைகள் மற்றும் பால் ஆகியவை நச்சுத்தன்மை வாய்ந்தவை. இதை உட்கொண்டால் வாந்தி, வயிற்றுப்போக்கு, வலிப்பு மற்றும் மரணம் கூட ஏற்படலாம்.